ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிசாசின் சோதனை. பிசாசின் சோதனை என்றால் என்ன? அது எப்படிப்பட்டது? ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை பிசாசு சோதிப்பானா? இந்த பிசாசின் சோதனைகளில் வியாதியோ, துன்பமோ, கண்ணீர்களோ, பாடுகளோ, வேதனைகளோ, வறுமைகளோ, நஷ்டங்களோ, கஷ்டங்களோ, மரணமோ வருமோ? பிசாசுதான் நம்மை சோதிக்கிறான் என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்வது? இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற கேள்விகளுக்கு பதிலை பார்க்கலாம். நம்முடைய வேதாகமத்தில் 7 விதமான சோதனைகள் உண்டு என்பதாக எழுதப்பட்டுள்ளது. அவைகள் ஒவ்வொன்றாய் பார்ப்போம். முதலாவதாக தேவன் மனிதனை சோதித்தல். தேவன் ஆபிரகாமை சோதித்தார். ஆதியாகமம் 22:1. இது ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்கும் உண்டு. இதை சந்தித்ததுதானாக வேண்டும். இதிலே மன கஷ்டங்களும் கண்ணீர்களும் உண்டாகும். எல்லாமே இழந்தது போலவும் எதிர்காலமே இருண்டது போலவும் தோன்றும். ஆனால் வியாதியோ வலிகளோ வேதனைகளோ மரணமோ வராது. தேவனுடைய தண்டனையினால் அநேகர் வியாதிப்பட்டிருக்கிறார்கள், அநேகர் மரித்தும் இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய சோதனைகளில் அப்படி யாருக்கும் நடந்ததில்லை. ஏனெனில் தேவன் ஒருவரையும் பொல்லாங்கினால் சோதித்தவர் அல்ல. ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலைகள் வருமானால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் போக்கையும் உண்டாக்குவார். யாக்கோபு 1:12-13, 1 கொரிந்தியர் 10-13. இரண்டாவதாக தேவனுடைய அனுமதியோடு பிசாசு மனிதனை சோதித்தல். கர்த்தர் யோபுவை சோதிக்கும்படி பிசாசுக்கு அனுமதி கொடுத்தார். கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவன் உன் கையில் இருக்கிறான், ஆகிலும் அவன் பிராணனை மாத்திரம் தப்பவிடு என்றார். யோபு 1:12, யோபு 2:6. இந்த சோதனை எல்லாருக்கும் வராது. தேவன் எவர்களை நம்புகிறாரோ அவர்களுக்கு மட்டும்தான் வரும். இது எதுவரை நீடிக்கும் என்றால் நாம் உத்தமன் என்று விளங்கும் வரை. யாக்கோபு 1:12. இதில் சாத்தானுக்கு தான் நிபந்தனையை ஒழிய நமக்கில்லை. இதில் எல்லாவித துன்பங்களும் வரும். முடிவில் ஜீவ கிரீடத்தோடு இரட்டிப்பான ஆசீர்வாதம் உண்டு. யோபு 42:10-15. மூன்றாவதாக மனிதன் தேவனை சோதித்தல். கிதியோன் தோளினால் தேவனை சோதிக்கும்படி வேண்டினார். தோளினால் நான் இன்னும் ஒரு விசை சோதனை பண்ணட்டும், நியாயாதிபதிகள் 6:39 என்றார். என்னை சோதித்து பாருங்கள் என்று தேவனே சொல்லியும் இருக்கிறார். மல்கியா 3:10. நான்காவதாக பிசாசு மனிதனை சோதித்தல். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். மத்தேயு 4:1-11. ஐந்தாவதாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சோதித்தல். அதாவது ஊழியம் செய்ய வருகிற கண்காணிகளும் உடன் ஊழியர்களும் முன்னதாக மூத்த ஊழியர்களால் சோதிக்கப்பட வேண்டும். 1 தீமோத்தேயு 3:1-10. ஆறாவதாக ஒரு மனிதன் தன்னைத்தான் சோதித்துக் கொள்ளுதல். எந்த மனிதனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 11.
ஏழாவதாக, எதினாலே சோதிக்கப்படுகிறான் என்றால் அவனவன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். யாக்கோபு 1-14, 1 தீமோத்தேயு 6-9. இவ்விதமான 7 விதமான சோதனைகள் உண்டு என்பதாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே பிசாசு மனிதனை சோதிக்கும் சோதனைகளை மட்டும் நான் சொல்கிறேன். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் பிசாசு சோதிப்பானா என்றால் ஆம், சோதிப்பான் என்பதுதான் உண்மை. எப்படியெனில் இயேசுவானவர் ஞானஸ்நானம் பெற்ற பிறகும் இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று தேவனே சொன்ன பிறகும் தானே பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு பரிசுத்த ஆவியானவரால் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். மத்தேயு 3:16-17, 4:1. ஆகையால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் பிசாசினால் சோதிக்கப்படுவார்கள் என்பது உண்மையே. இதில் யோபுவின் சோதனையும் அடங்கும். அவரும் உண்மையும் உத்தமமும் வாழ்ந்தவர்தானே. மேலும் இந்த சோதனைகளிலும் 2 வகை உண்டு. முதலாவது உபத்திரவங்களை கொடுத்து சோதிப்பது. இதுதான் யோபுவுக்கு வந்த சோதனை. இதற்கு தேவன் சாத்தானுக்கு அனுமதி கொடுத்திருக்க வேண்டும். யோபு 1-12, 2:6. இரண்டாவதாக உலக ஆசீர்வாதங்களை காட்டி ஆசைகளை தூண்டி தேவனை விட்டு பின்வாங்கி போக செய்யும்படி சோதிப்பது. இதுதான் இயேசுவுக்கு வந்த சோதனை. மத்தேயு 4:1-11, லூக்கா 4:1-13. பிசாசு எதை சொல்லி அவரை சோதித்தான்? இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். தேவாலயத்தின் உப்பரிகையின் மேலிருந்து தாழ குதியும் என்றான். உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் உனக்கு தருவேன் என்றான். மத்தேயு 4:3-10, லூக்கா 4:3-12. இதுதான் அவனுடைய சோதனையாயிருந்தது. இதனால் அவருக்கு ஒரு கஷ்டமும் உண்டாகவில்லை. இப்படிப்பட்ட இந்த பிசாசின் சோதனைகளாலே நமக்கு வியாதியோ பலவீனமோ வறுமையோ கண்ணீர்களோ பாடுகளோ வேதனையோ துன்பமோ மரணமோ வருமோ என்றால் வராது என்பதுதான் உண்மை. ஏனெனில் இயேசுவுக்கு ஒரு தீங்கும் வரவில்லையே. மாறாக வசனத்துக்கு விரோதமாக சிந்திக்க வைத்து தேவனுடைய திட்டத்துக்கு மாறாக செயல்பட வைத்து பொருளாசையும் உலக ஆசைகளையும் தூண்டி விசுவாசத்தை விட்டும் ஊழியத்தை விட்டு முடிவில் தேவனை விட்டு பின்வாங்கி போக செய்து விடுவான். பிசாசு தான் நம்மை சோதிக்கிறான் என்பதை எப்படி புரிந்து கொள்வதென்றால் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, பண ஆசை, பொருளாசை, பதவியாசை போன்ற உலக ஆசைகளை உங்களுக்கு காண்பித்து உங்களை மயக்கினால் இது பிசாசினால் வரும் சோதனை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த சோதனைகளை ஜெயிக்க என்ன வழி என்றால் வேதத்தை நன்றாக படித்து வசனத்தில் தெளிவாய் இருந்தால் இதை ஜெயிக்கலாம். பிசாசு இயேசுவுக்கு முன்பாக வைத்த 3 சோதனைகளிலும் இயேசு வசனத்தை கொண்டே அதை ஜெயித்தார். ஆகவே அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த சோதனைகளை குறித்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். இதை நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். உங்கள் சோதனைகளை உங்கள் சாதனைகளாக மாறட்டும். ஆமேன். Praise God.